இன்றைய மன்னா. பாவத்தின் விளைவுகள். வேத வசனங்கள். யோவான் பத்து இருபத்தெட்டு. நான் அவற்றுக்கு நித்திய ஜீவனை தருகிறேன், அவை ஒருபோதும் அழிந்து போகவே மாட்டாது, ஒருவனும் அவற்றை என் கரத்தை விட்டு பறித்து கொள்ளமாட்டான். யோவான் ஐந்து பதினான்கு. இவற்றுக்குப் பிறகு இயேசு அவனை ஆலயத்தில் கண்டு, இதோ நீ சுகமடைந்திருக்கிறாய், முன்பை விட மோசமானது எதுவும் உனக்குச் சம்பவிக்காதபடி இனி பாவஞ்செய்யாதே என்றார். ஊழியத்தின் வார்த்தைகள். தற்செயலாக பாவத்தில் விழுந்து இரட்சிக்கப்பட்ட ஒருவர் இன்னும் அழிந்து போவாரா? இல்லை. கர்த்தர், நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் என்றைக்கும் அழிந்து போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்ளவுமாட்டான் என்றார். யோவான் பத்து இருபத்தெட்டு. வேறு வார்த்தைகளில் சொன்னால், ஒரு நபர் இரட்சிக்கப்பட்டவுடன் அவர் என்றென்றும் இரட்சிக்கப்படுகிறார். அவைகள் என்றைக்கும் அழிந்து போவதில்லை. இதை விட உறுதியானது எதுவும் இருக்க முடியாது. எனவே ஒரு நபர் இரட்சிக்கப்பட்ட பிறகு அவர் பாவம் செய்கிறாரா என்பது முக்கியமல்ல என்று இது அர்த்தப்படுத்துகிறதா? இல்லை. ஒரு நபர் இரட்சிக்கப்பட்ட பிறகு பாவம் செய்தால் இரண்டு பயங்கரமான விளைவுகள் ஏற்படும். முதலாவதாக, அவர் இந்த வாழ்க்கையில் துன்பப்படுவார். ஒருவன் மனந்திரும்பி கர்த்தரிடம் அறிக்கையிட்ட பிறகு தேவன் அவனை மன்னிப்பார், இரத்தம் அவனை சுத்திகரிக்கும். இருப்பினும் சில பாவங்களுடன் ஒருவர் எதிர்கொள்ள வேண்டிய கூடுதல் விளைவுகள் உள்ளன. உரியாவின் மனைவியை எடுத்து கொண்ட தாவீதின் பாவத்தை யெகோவா நீக்கியிருந்தாலும், பட்டயம் அவனது வீட்டை விட்டு என்றென்றும் விலகவில்லை. இரண்டு சாமுவேல் பன்னிரண்டு ஒன்பது முதல் பதின்மூன்று வரை. சகோதர சகோதரிகளே, பாவம் ஒரு விஷப்பாம்பைப் போன்றது, அது ஒரு வேடிக்கையான விளையாட்டுப் பொருள் அல்ல. நீங்கள் அதனால் கடிக்கப்பட்டால் நீங்கள் துன்பப்படுவீர்கள். இரண்டாவதாக, ஒரு கிறிஸ்தவர் பாவம் செய்து இந்த யுகத்தில் அதை நேர்த்தியாக கையாளவில்லை என்றால், வரும் யுகத்தில் அவர் அதனுடன் இடைப்பட வேண்டியிருக்கும். கர்த்தர் மீண்டும் வரும்போது அவர் ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப பலனளிப்பார். மத்தேயு பதினாறு இருபத்தேழு. பவுல் இவ்விதமாய் கூறுகிறார். ஏனென்றால் ஒவ்வொருவரும் அவரவர் சரீரத்தின் மூலம் செய்த நன்மைக்கோ தீமைக்கோ ஏற்ப அதை பெறும்படி நாம் அனைவரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். இரண்டு கொரிந்தியர் ஐந்து பத்து. ஆமென். நாளை தொடரும்.